அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Nuha's vlog. இன்றைக்கி விலாகில் ஒரு சூப்பரான நண்டு கிரேவியை தான் பார்க்க போகிறீங்க. ஆமாங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எங்கள் வீட்லேயே என் பையனுக்கு தான் ரொம்ப நண்டுன்னா ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி வேறு சண்டே வேறையா, நண்டு வேறு எடுத்துன்னு வந்துட்டாங்க மீன்காரம்மா. சரி வாங்கிடலான்னு சொல்லிட்டு வாங்கியாச்சு. அவங்கள க்ளீன் பண்ணி கொடுத்துட்டாங்க. சரி நாமளும் மீதி இருக்கிறது எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு சரி மசாலா ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு மசாலா ரெடி பண்ணிவிட்டு, மசாலா வந்து ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. நல்லா மீன் நீர் வாக்கில் மெலிசாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரெண்டு தக்காளி அதுவும் நீள் வாக்கிலே கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணுங்கள். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சு கொஞ்சம் எண்ணெய் கொஞ்சம் நல்லாவே ஊற்றுங்க, நிறையவே ஊற்றுங்க. ஊற்றிட்டு நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் எந்த அளவுக்கு நல்லா வதங்குதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா ப்ரௌன் கலராக வர வரைக்கும் நல்லா வதக்குங்க. நல்லா வதக்கிட்டு கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் போடுங்க. கொஞ்சம் சால்ட்டும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போன வரைக்கும் நல்லா வதக்கிட்டு கையோட தக்காளியும் கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு நல்லா நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு ஒரு ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துங்க. தண்ணீர் சேர்த்து நல்லா கொதி வந்ததும் நாம் க்ளீன் பண்ணி வச்ச நண்டுகளை சேர்த்து நல்லா வேக விடுங்க. நல்லா வெந்து அந்த ஃபுல் தண்ணி எல்லாம் நல்லா ட்ரை ஆகி கிரேவி பதத்துக்கு வந்த உடனே கேஸ் கேஸ் ஆஃப் பண்ணிவிடுங்க. கேஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தூவிடுங்க. தூவிட்டு இறக்கிடுங்க. ஒரு சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது சாதத்துக்கு போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருந்தது டேஸ்ட்டு. ஒரு முறை இது மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, bye. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.